அன்புடை தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்று மதுரை சித்திரை திருவிழாவோட முதல் நாள் கொடியேற்றம். இந்த கொடியேற்றத்தன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும், இந்த கொடியேற்றத்துக்கான காரணம் என்ன, இந்த கொடியேற்றத்திற்கு பின் இருக்கக்கூடிய தத்துவம் என்ன, கொடியேற்ற காலத்தில் நாம் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் என்னென்ன அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். முதல்ல இந்த கொடியேற்றம் ஏன் நடக்கும்? கோயில்களில் திருவிழா காலகட்டங்களில் கொடியேற்றப்படுவது ஒரு மரபு. இந்த மரபு எதுக்காக கடைபிடிக்கப்படுது அப்படின்னா, ஒரு நாட்டை ஆளும் மன்னனுக்கு 10 அங்கங்கள் சொல்லப்படுது. மலை, ஆறு, நாடு, ஊர், மாலை, யானைப்படை, குதிரைப்படை, கொடி, முரசு, செங்கோல். இந்த 10 வகையான அங்கங்களை தசாங்கம் அப்படின்னு சொல்றாங்க தமிழ் இலக்கிய வழிகள்ல. நாட்டை ஆளும் மன்னனுக்குரிய அந்த கொடியையே தெய்வத்துக்கும் நம்ம கொடுத்து கொடியை ஏற்றி ஊருக்குள்ள திருவிழா நடக்க போகுது அப்படிங்கிற அந்த அறிவிப்பை வெளியிடுவதற்கான முதல் படிதான் இந்த கொடியேற்றம். இந்த கொடியேற்ற நிகழ்வுக்கு பின் இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கொடியேற்றத்தில் இருக்கக்கூடிய கொடி மரம் அது சிவபெருமானை குறிக்கின்றது. அதில் இருக்கக்கூடிய அந்த கொடியேற்றக்கூடிய அந்த கயறு இருக்கு இல்லையா, அது சக்தி தேவியை மீனாட்சியை குறிக்கிறது. அந்த கொடிச்சீலை இருக்குல்ல, அந்த கொடிச்சீலை நம்மளை உயிர்களை மனிதர்களை குறிக்கிறது. அந்த கொடி மரத்தின் மேல இந்த கொடிச்சீலை தானாக ஏற முடியுமா? ஏற முடியாது. அது மாதிரிதான் சிவபெருமானிடம் நம்மால் நேரடியாக சென்று அடைய முடியாது. அதுக்கு அந்த கொடிமரத்துக்கும் இந்த கொடிச்சீலைக்கும் சிவபெருமானுக்கும் உயிர்களுக்கும் நடுவில் பாலமாய் கயிறாய் இருந்து நம்மை கடை தேற்றி கரை சேர்க்க போவது அன்னை மீனாட்சி தான். அந்த கயிறாய் இருந்து அம்மாதான் நம்ம எல்லாரையும் கொண்டு போய் சிவபெருமான் கிட்ட சேர்க்க போறாரு அப்படிங்கிற அந்த தத்துவத்தை உலகுக்கு உணர்த்துவதற்காகத்தான் இந்த கொடியேற்றம். நம்மளோட இல்லங்கள்ல நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் நேரா போய் அப்பா கிட்ட கேட்கறது இல்லை, அம்மா கிட்ட போய் அம்மா மூலமா தான் அப்பா கிட்ட வரும். அதே போல எல்லா மனித உயிர்களும் பல்வேறு தப்புகளை செஞ்சிருப்பாங்க, பல்வேறு குற்றங்களை செஞ்சிருப்பாங்க, பாவங்களை செய்திருப்பார்கள். அதிலிருந்து மீண்டு மீண்டும் இறைவனை சென்று அடையணும் அப்படிங்கிற அந்த நிலையை எட்டுறதுக்கு நேரடியா சிவபெருமான் கிட்ட நம்மளால நெருங்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால அன்னை மீனாட்சி மூலமாக அவர்களை வைத்து நாம் அந்த நிலையை நோக்கி செல்றோம் அப்படிங்கிறத உலகிற்கு உணர்த்துறாங்க. இன்னொன்னு, இந்த கொடிச்சீலை எப்படி ஆடிக்கிட்டே இருக்கோ அதே போல் நம்ம உயிர்களும் மிகுந்த ஆட்டத்தை கொண்டு கொண்டே இருக்கின்றது. அப்புறம் இந்த கொடியேற்றத்தப்போ காப்பு தடை அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அதாவது கொடியேற்றிருக்கும் இந்த காலகட்டத்துல மாலை, அதாவது இரவு வந்து வேற ஒரு ஊர்ல போய் தங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் எதுக்கு சொல்றாங்க அப்படின்னா, மனித உயிர்களும் வெவ்வேறு இடங்களுக்கு போய் சேர்ந்தாலும், என்னென்ன கோட்பாடுகளை பேசினாலும், பல்வேறு கருத்துக்களை பேசி திரிந்தாலும், உலகின் பல்வேறு நாடுகளுக்கு போனாலுமே கடைசியில அவை வந்து ஒடுங்க போற இடம் அந்த இறைவனிடம்தான் அப்படிங்கிறத உலகிற்கு உணர்த்துவதற்காகத்தான் இந்த கொடியேற்ற நிகழ்வு நடைபெறுகிறது. நம்ம சிவபெருமானை அன்றாடம் அனுதினமும் பூஜிக்கும் ஒரு அற்புதமான மந்திரம் சிவாய நம அப்படிங்கிற அந்த நாமம் இருக்குல்ல, அந்த நாமத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்கும் கொடியேற்றத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்விற்கும் தொடர்பு இருக்கிறது. சிவாய நமல இருக்கக்கூடிய சி வந்து சிவபெருமானை குறிக்கிறது. அடுத்து இருக்கக்கூடிய வா வந்து சக்தியை குறிக்கிறது. அடுத்து இருக்கக்கூடிய யா வந்து நந்தி தேவரை குறிக்கிறது. நா அப்படிங்கிற அந்த எழுத்து வந்து திரைச்சீலையை, கொடிச்சீலையை குறிக்கிறது. அதுக்கு இருக்கக்கூடிய மா வந்து தர்பையை குறிக்கிறது. இந்த கொடியேற்றத்தப்போ இந்த கொடிக்கயிறு இல்லாம தர்பை ஒன்றை பயன்படுத்துவாங்க. இந்த தர்பை தான் நம்மளோட பந்தபாசம், அதாவது மனைவி, மக்கள், குடும்பம், இவை எல்லாமே நம்ம இறைவன் கிட்ட போய் சேரணும் அப்படின்னு முயற்சி பண்ணும்போது நமக்கு தடையா இருக்கக்கூடியதோ, நம்மை கட்டி இழுப்பதோ, இல்லை நம்ம பின்னுக்கு இழுக்கக்கூடிய அந்த செயல்பாட்டை செய்யக்கூடியது என்ன அப்படின்னா இந்த உறவுகள் தான். இந்த உறவுகள் அத்தனையுமே இறைவன் காலடியில கொண்டு போய் நாமளும் சேர்க்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் இந்த தர்பையோட மொத்த கயிற்றையும் மொத்தமா முடிஞ்சு அந்த கொடிமரத்தோட காலடியில கொடியேற்ற நிகழ்வின் போது வைத்திருப்பாங்க. இதுதான் கொடியேற்ற நிகழ்வுக்கு பின் இருக்கக்கூடிய அந்த ஆன்மீகமான விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த கொடியேறி இருக்கும்போது, ஊருக்குள்ள கொடியேறி இருக்கும்போது நாம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது. முக்கியமா செய்யக்கூடாத விஷயங்கள் நிறைய இருக்கு. அதோட பட்டியல்ல முதல்ல இருக்குது திருமணம். ஊருக்குள்ள கொடியேறி இருக்கும்போது கண்டிப்பாக திருமணங்கள் செய்யக்கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயம், ஊருக்குள்ள கொடியேற்றும் நாள் அன்னைக்கு நம்ம இருக்கோம் அப்படின்னா கொடி இறக்கும் நாள் அன்னைக்கும் நம்ம ஊருக்குள்ள இருக்கு. இதுக்கு இடைப்பட்ட காலத்துல நம்ம வெளியே செல்வது இருக்கலாம், ஆனா வெளியே தங்குவதை தவிர்ப்பது நல்லது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன இந்த கொடியேற்ற காலத்துல நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது அப்படின்னா, திருமணம் செய்து கொடுத்த பெண்கள் இப்ப வெளியூர்ல இருக்காங்க அப்படின்னா அவங்கள கரெக்டா இந்த திருவிழா காலகட்டத்துக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வரோம் அப்படின்றது முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சுன்னா கூடிய மட்டும் முடிந்த மட்டும் அவர்களை கொடியேற்றுவதற்கு முன்னதாக ஊருக்குள் அழைத்து வருவது கூடுதல் சிறப்பை தரும். இப்போ கொடி ஏத்த தன்னைக்கு நான் இருக்கேன், ஆனா கொடி இறக்க தன்னைக்கு நான் இல்லை அப்படின்னா அது என்ன ஏற்படுத்தும், அது என்ன பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னா அதுக்கு பேர் கொடி தடைன்னு பேரு. அதாவது நமக்கு நல்லா தெரியும் கொடி இறக்க தன்னைக்கு நம்ம இருக்க மாட்டோம் அப்படின்னா அதற்காக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஊரோட எல்லையில போய் வெயிட் பண்ணணும் கொடியேற்ற தப்போ. கொடியேற்றி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஊருக்குள்ள வந்து நம்ம அன்றாட பணிகளை செஞ்சுக்கலாம். இந்த கொடி தடையால ஏற்படுது என்ன அப்படின்னா நம்மளுடைய மற்ற செயல்பாடுகள்ல ஒரு சின்ன சின்ன தடங்கல்கள் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை வந்து நம்ம ஏற்படுத்திக்க வேண்டாம். இந்த டைம்ல நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா ஃபுல்லாவே இருந்துடலாம். அப்படி இருக்க முடியாதுன்னு தெரிகிறவங்க வெளியே போய் இருந்துக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்தும் சொல்லப்படுது. இந்த கொடியேற்ற காலத்துல முக்கியமா புலால் உண்ணுவதை தவிர்க்க வேண்டும். மது மாமிசங்களை அறவே தவிர்க்க வேண்டும். இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் இந்த கொடியேற்ற காலகட்டத்துல செய்யக்கூடாது அப்படின்ற அறிவுறுத்தல்கள் இருக்கு. இந்த கொடியேற்ற காலகட்டத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, பக்தி சிரத்தையோடு சிவ சிந்தனையோடு நம்ம அந்த திருவிழாவை நல்லபடியா கொண்டாடுவதற்கும் இறைவனை கொண்டாடுவதற்கும் அந்த இறை சிந்தனையோட நம்ம இந்த காலகட்டத்தை செயல்படுத்தி ஆகணும். இதுதான் இந்த கொடியேற்ற நிகழ்விற்கு பின் இருக்கக்கூடிய அந்த ஆன்மீகமான தத்துவம். நம்ம செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதது என்ன அப்படிங்கிற அந்த விளக்கங்கள். இன்னும் பல சித்திரை திருவிழாவின் அரிய நிகழ்வுகளையும் அற்புதமான கருத்துக்களையும் தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது குறையொன்றும் இல்லை.